இந்த செல்போன்ல பெற்றோர்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். மெச்சூரிட்டி உள்ள நாலேஜ் வந்து உங்களுக்கு எனக்கு முப்பது வயசுல தெரிஞ்சது அவங்களுக்கு பதினஞ்சு வயசுல தெரியுது. அது அவர்களுடைய தவறு அல்ல, இந்த சமுதாயத்தினுடைய தவறு, வளர்ப்பினுடைய குறைபாடுகள், பெற்றோர்கள் போதிப்பினுடைய போதாமை, ஆசிரியர்கள், அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, அதை தண்டிப்பதற்குரிய சட்டங்கள் போதுமானதாக இல்லை, கண்டுபிடிப்பதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. வெளிநாட்டில் உட்காந்துட்டு என்ன பண்றோம்? பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு பையனுக்கு ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில வேலை கிடைக்குது. அவன் மார்க் வாங்கிட்டான், அந்த யூனிவர்சிட்டியில சீட் வாங்கிட்டாங்கிறதுனால அவன் அப்பா மேல்தீவுக்கு அழைச்சிட்டு போறான் பாராட்டுறதுக்காக ஒரு ட்ரிப்பு. அவனுக்கு அப்பதான் ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்தோன்னே உடனே அவன் சோசியல் மீடியால உள்ள போய் ஒரு ஃபேஸ்புக் ஆரம்பிச்சான். எல்லாம் என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டான். தொடர்ந்து அவனுக்கு ஒரு அழைப்பு வந்துட்டே இருக்கு. சின்ன பையன், பதினெட்டு வயசு. ஏற்ற மாதிரி இருந்து கண்டினியூஸா அழைப்பு வந்தோம்னா ஃபேஸ்புக்ல முகம் தெரியாதவர்களுடன் முகநூலிலே பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆப்போசிட்ல இருக்கிறவன் ஆம்பளையா பொம்பளையான்னு உனக்கு தெரியும், நல்லா தெரிஞ்சுங்க. அங்கிருந்து ஒரு லேடி பேசு, நட்பாகிறது காதலாகிறது நாலு நாள்ல. நல்லா கேட்டுங்க. இதெல்லாம் சொல்லியே ஆக வேண்டும் என்ற ஒரு முடிவோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அந்த பொண்ணு திடீர்னு ஆபாசமான சூழ்நிலைக்கு மாறுது. நான் தான் அப்படி இருக்கேன், நீ அப்படி ஆகுதுன்னா இவனும் அது மாதிரி சட்டையெல்லாம் காட்டணும். அருமை மாணவ செல்வங்களை அப்படியே அது ரெக்கார்ட் ஆகும். திடீர்னு அந்த பக்கம் மறந்துடுது. அடுத்து அவனுக்கு அழைப்பு வருது, உன்னுடைய ஆபாசமான படம் எங்கள்கிட்ட ரெக்கார்ட் ஆகிருக்கு, நீ உடனடியா ஐயாயிரம் டாலர் அனுப்பணும். எங்க மால்தீவ்ஸ்ல இருக்கிறவங்க ஆடி போயிடும். சின்ன பையன் போய் அப்பா பையில இருந்து ஐயாயிரம் டாலர் எடுத்து வெளியில போய் அவன் எப்படி அனுப்ப சொல்றானோ, எது மூலமா அனுப்ப சொல்றானோ, இவன் அக்கௌண்ட்டை போட்டு அனுப்ப. அப்பாவுக்கு தெரியாது. உடனே ட்ரிப்பு கேன்சல் பண்ணிட்டு பையன் ஒரு மாதிரி இருக்கான்னு தெரிஞ்சவங்க அப்பா அம்மா இந்தியா வந்தாங்க. விளக்கமா சொல்ல நேரம் இல்லை, ஒரு மணி நேரம் ஆச்சு. நான் வந்த பிறகு திடீர்னு வந்து என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு அம்மா தான் கேட்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க. திரும்ப திரும்ப பத்தாயிரம் டாலர் அனுப்பணும் வந்துகிட்டே இருக்கு, இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் போட்டுருவாங்க இந்த படத்தை, எப்படி இருக்கும் பாரு. மூணாவது மாடிக்கு நேராக போனால் மாடியிலேருந்து கீழே வந்தா சூசைட் பண்ணி. இன்று வரை பெற்றோர்கள் நடைப்பிணமாக. எதற்காக இந்த செல்போனை இப்படி எடுத்துக்கொண்டு சொல்கின்றேன் என்று தெரிகிறது அவருக்கு? போன் பிக்சர் எனும் காமரசம் ததும்பும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களினுடைய எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி. கவர்ச்சியை கடைபிடித்து காசு பண்ணுகிறார்கள்.